இன்னைக்கு மக்களவை எம்பி தொகுதிகள் மறுவரையறை சம்பந்தமா தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூட்டியிருந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தமிழகத்தில் இருக்கிற ஆல்மோஸ்ட் அத்தனை கட்சியின் பிரதிநிதிகளும் வந்திருந்தார்கள். தங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்திருந்தார்கள். அந்த கூட்டத்துக்கு வராத முக்கியமான ஆட்டக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று பிஜேபி, இன்னொன்று அதோட ஜெராக்ஸான நாம் தமிழர் கட்சி. நொன்ன ஏன் அந்த கூட்டத்துக்கு போகலைங்கிறதுக்கு உண்டான காரணம் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஊர் உலகத்துக்கே தெரியும். ஒரிஜினல்ல இருந்து ஜெராக்ஸ் ஒருபோதும் மாறுவதில்லை, ஓனரையே பங்களா நாய்கள் ஒருபோதும் கடிப்பதில்லை அப்படிங்கிற மாதிரியான அந்த லாஜிக்கின் அடிப்படையில் தான் நொன்ன அந்த கூட்டத்துக்கு போகலை. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, உண்மை நமக்கெல்லாம் தெரியுங்கிறது நொன்னனுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவர் நினச்சிருந்தா இந்த ஆட்டத்தை வேற மாதிரி ஆடி இருக்கலாம். அதாவது கூட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு காரணம், எனக்கு தமிழ்நாட்டின் நலன் தான் முக்கியம், திமுக எனக்கு எதிரி கட்சியாகவே இருந்தாலும் அவங்க முன்னெடுக்கிற அந்த பிரச்சனைங்கிறது தமிழ்நாட்டின் நலன் சார்ந்தது, அதனால் நான் அங்கே போகிறேன்னு போய் கலந்துக்கிட்டு வந்துட்டு வெளியில் ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு வழக்கம் போல் ஆட்டையை கலைச்சு விடுற வேலையை பார்த்துருக்கலாம். இதை பற்றி பேசுறதுக்கு திமுகவுக்கு என்ன யோகியதை இருக்குது? 1966 அண்ணா இந்த எம்பி தொகுதிகள் மறுவரையறை சம்பந்தமாக என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? 96 கலைஞர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? இதை பற்றின ஸ்டாலினோட கருத்துங்கிறது என்ன? இங்க இருக்கிற காங்கிரஸ் இதை எதுக்குது? மத்திய காங்கிரஸின் நிலைப்பாடுங்கிறது இதுல என்ன? ராகுல் காந்தி இதை பற்றி பேசுவாரா? பேச சொல்லுவாரா? இங்க இருக்கிற காங்கிரஸ் தலைவர் இல்லை இன்னும் பிற காங்கிரஸ் கட்சிக்காரங்கெல்லாம் அதை பற்றி ராகுலை பேச சொல்லுவாங்களா? அங்க ஒரு ஆட்டம், இங்க ஒரு ஆட்டமா? இவங்க எல்லாம் எதிரி தம்பி. பிஜேபியும் திமுகவும் கூட்டு வச்சுக்கிட்டு இந்த அநியாயத்தை பண்ணுது தம்பி. சும்மா எல்லாம் நாடகம் தம்பி. தமிழ்நாட்டின் நலனுக்காக இவங்கெல்லாம் எந்த காலத்திலையும் நிற்க மாட்டாங்க தம்பி, நான் தான் தம்பி அப்படிங்கிற மாதிரி ஆட்டையை களைச்சி விடுற வேலையை அண்ணன் ரொம்ப ஈஸியாக செஞ்சிருக்கலாம். ஏகப்பட்ட தடவை இதுக்கு முன்னாடி நொன்ன இந்த மாதிரியான ஆட்டங்களை ஆடினது தானே. பிஜேபியின் இமேஜுக்கு எப்போவெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்போவெல்லாம் நொன்ன அதில் பூந்த காங்கிரஸ் யோக்கியமா, கம்யூனிஸ்ட் யோக்கியமா, அவங்க யோக்கியமா, இவங்க யோக்கியமா, திமுகவுக்கெல்லாம் அதை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு பேசி ஆட்டையை களைச்சி விடுறதுங்கிறதெல்லாம் எப்பயும் செய்யறது தான். ஆனால் இன்னைக்கு நொன்ன அந்த ஆட்டையை கலைக்கிற வேலையை கூட செய்யலை. ஏன்னா விசுவாசம், அதுக்கு பேர் தான் ராஜ விசுவாசம். விஜயலட்சுமி விஷயத்திலிருந்து பிஜேபி தற்காலிகமாவது நொன்னனை ஒரு மாதிரி ரிலீஸ் பண்ணி விட்டுருக்குதுல்ல, அதுக்கு நொன்னம் காட்டுற விசுவாசத்துக்காக தான் அண்ணன் அங்கே போகலை. இதில் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த விஜயலட்சுமி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே அப்போதிலிருந்தே தம்பிகள் அண்ணனை கைவிட்டுட்டானுங்க. அதனால நொன்ன தம்பிகள் மேல ஒரு மாதிரி கொடூரமான கோபத்துல தான் இருக்கிறாரு. பிஜேபி மட்டும் இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கிறது, நம்ம அரசியல் என்ன ஆயிருக்கிறது, இந்த நாய்களையெல்லாம் நம்பணும்னா நம்ம நடுத்தெருவில் தான் நிற்கணும் போலயே அப்படிங்கிற மாதிரியான கொடூரமான கோபத்துல தான் நொன்ன இருக்கிறாரு. அதே மாதிரியான ஒரு மனநிலையில தான் அந்த பக்கம் தம்பிகளும் இருக்கிறானுங்க.
திமுக அழியணும், திமுக தோக்கணும், அதுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணலாம். நம்ம அண்ணனை நாரடிச்சாதான் திமுக தோக்கும்னா நம்ம அதுக்கும் தயாரு. அண்ணன் எக்கேடு கெட்டு போனா என்ன, கேவலம் கெட்டு போனா என்ன, என்னானா நமக்கு என்ன, நமக்கு திமுக தோக்கணும், அவ்வளவுதான். அது மட்டும் தான் நம்ம அல்டிமேட் கோலுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் அந்த பக்கம் தம்பிகளும் இருக்கிறானுங்க. தம்பிகள்லாம் இப்ப இருக்கிற இந்த கொடூரமான மனநிலைக்கு காரணம் என்ன, அண்ணன் தம்பிகளால எப்படி கைவிடப்பட்டாரு, அது என்ன கதை அப்படிங்கிற அந்த மேட்ருக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த தொகுதி மறுவரையறை சம்பந்தமா சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது, அதை பத்தி பார்த்துட்டு போயிடுவான். அதாவது இந்த தொகுதி மறுவரையறை பிரச்சனை சம்பந்தமா பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, மக்களவை எம்பி தொகுதிகள் மறுவரையறை சம்பந்தமா இது வரைக்கும் தீர்க்கமா எந்த முடிவையும் நாங்க எடுக்கல, தீர்க்கமான எந்த செயல் திட்டமும் இது வரைக்கும் எங்ககிட்ட கிடையாது. எங்க நிலைப்பாடு அப்படி இருக்கும்போது திமுக தலைவர் ஸ்டாலின் இந்த பிரச்சனையை எதுக்கு கிளப்புறாரு? அவரோட அரசியல் லாபத்துக்காக தான் இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டு அதன் மூலமா அவர் அரசியல் லாபம் அடைய பார்க்கிறாரு. மக்கள் மத்தியில தேவையில்லாத ஒரு பயத்தை உண்டு பண்றாரு. நாளைக்கே தொகுதியை மறுவரையறை நாங்க பண்ணினாலும் ஏற்கனவே இருக்கிற அந்த ரெப்ரசன்டேஷன் தமிழ்நாட்டுக்கு அப்படியே தொடரும், எந்த விதமான குறைப்பும் அதுல இருக்காது, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து அண்ணாமலை தன்னுடைய சொற்பொழிவை முடிச்சுக்கிறாரு. இதே கேரண்டியை தான் தமிழகம் வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கொடுத்திருந்தாரு. அதாவது வெள்ளியங்கிரி மலைச்சாரலில் ஜக்கி வாசுதேவின் ஆசீர்வாதத்தோட ஈசனுடன் இரவை கழிக்க போன வாரம் அமித்ஷா இங்க வந்திருந்தார் இல்லையா, அதுக்கு போறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அவரு கொடுத்த கேரண்டிங்கிறதான் அதுதான். ஆக்சுவலா இவங்க கொடுக்குற இந்த வாய் கேரண்டி எல்லாம் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அண்ணாமலையெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, நாளைக்கு காலையில தூக்கி குப்பையில எறிஞ்சிருவாங்க. அது அமித்ஷா மத்திய அமைச்சராகவே இருந்தாலும் அவரின் வாய் வார்த்தைகளுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. ஏன்னா அடிப்படையில் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்லேயே தொகுதி மறுவரை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிற ஒன்று தான். மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் தொகுதி வரையறைங்கிறது மாற்றி அமைக்கப்படணுங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிற விஷயம். ஸோ அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி இருக்கும்போது இவங்க பேசுகிற இதெல்லாம் எதுக்காக? அன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் வருங்கிறத தெரியவே தெரியாது. அடுத்த 50-60 வருடங்கள்ல தென்னிந்தியா பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அடையும், அதன் மூலமா அங்க மக்கள் தொகை பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடையும். அதுவே நார்த் இந்தியாவின் பல மாநிலங்கள் பெரிய பொருளாதார வளர்ச்சியும் அடையாது, மக்கள் தொகையை வீழ்ச்சி அடையாது, அது கூடிட்டே தான் போகும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் அன்னைக்கு அரசியலமைப்பு சட்டங்களை எழுதுனவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்க மக்கள் தொகையின் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையும் இருந்தால் தான் அது சரியான சமூக நீதியாக இருக்குங்கிற அடிப்படையில் கான்ஸ்டிடியூஷன்ல அப்படி எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு வைங்க.
ஆனா இன்னைக்கு டோட்டலா வேற விஷயங்கள் நடந்திருக்குது, வேற மாதிரி நடந்திருக்குது. மனித குல வரலாறு இதுவரைக்கும் எதிர்கொள்ளாத ஒரு பிரச்சனையான மக்கள் தொகை அப்படியே தேங்கி நிற்கிறதும் மக்கள் தொகை குறையிற மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்குது. மனித வரலாற்றுல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்குதானே எனக்கு தெரியல, ஆல்மோஸ்ட் இல்லை. மனித வரலாறு இப்பதான் இந்த பிரச்சனையை சந்திக்குது. ஸோ பிரச்சனை புதுசாக இருக்கும்போது அதுக்குண்டான சொல்யூஷனும் புதுசாக தானே இருக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு முதல்வர் முன்மொழிஞ்சிருக்கிற முக்கியமான தீர்மானங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான தீர்மானமே அதுதான், கான்ஸ்டிடியூஷனை திருத்தணும். அரசியலமைப்பு சட்டத்திலேயே தென்னிந்தியாவுக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த ரெப்ரசன்டேஷன், குறிப்பா தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த 7.2%ங்கிற அந்த ரெப்ரசன்டேஷன் எப்பயும் தொடரணும். காலாகாலத்துக்கும் அந்த செக்யூரிட்டியை நீங்க பண்ணி கொடுக்கணும், அதுக்குண்டான முயற்சியை எடுக்கணும். இது முடியலன்னா, அதாவது கான்ஸ்டிடியூஷனை திருத்த முடியலன்னா 30 வருஷத்துக்காவது இந்த பிரச்சனையை தள்ளி போடணும். ஏற்கனவே ஒரு 50 வருஷம் தள்ளி போட்டு தான் வந்திருக்கிறோம், கூடுதலாக இன்னும் ஒரு 30 வருஷத்துக்கு அதை தள்ளி போடணும். இதுக்குண்டான நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீர்மானங்களை அவர் முன்மொழிஞ்சிருக்கிறாரு. இதுல கான்ஸ்டிடியூஷனை திருத்துறதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதனால பிஜேபிக்கு எந்த லாபமும் கிடையாது. பிஜேபி தான் இதை திருத்துறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கணும். அவங்களுக்கே எந்த லாபமும் இல்லாத போது அவங்க அதுக்குண்டான நடவடிக்கைகளை எல்லாம் எடுப்பாங்களா என்ன? ஏற்கனவே ஒரு 25 வருஷம் தள்ளி போட்ட மாதிரி இன்னொரு 30 வருஷம் தள்ளி போடுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்குது. அதுவும் நடக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு நாம இதை பேசுறதே ஒரு மாதிரி பைத்தியகாரத்தனம் தான். ஏன்னா அந்த பக்கம் காவி கும்பல் எங்ககிட்ட எந்த செயல் திட்டமும் கிடையாது, நாங்களே இன்னும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்க ஏன் குதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கூவுனாலும் சங்கிகள்லாம் ஆல்ரெடி ரோட் மேப்பை பக்காவாக போட்டு வச்சிருப்பாங்க. எந்தெந்த மாநிலம் எத்தனை தொகுதியை இழக்க போகுது, வடக்க எந்தெந்த மாநிலம் எத்தனை தொகுதியை கூட்டிக்க போகுதுங்கிறதெல்லாம் ஆல்ரெடி அவங்க ஃப்ளோ சார்ட்டே போட்டு வச்சிருப்பாங்க. 2100ல எப்படி எலெக்ஷனை ஃபேஸ் பண்றது, அதுக்கு என்ன வேலை பார்க்கணும்னு குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றாண்டு தொலைநோக்கு செயல் திட்டத்தோட செயல்படுற காவி கும்பல் இந்த விஷயத்திலெல்லாம் எந்த ஐடியாவும் இல்லாமையா இருக்கும். அதையெல்லாம் நம்புற அளவுக்கு நாம என்ன கூமுட்டைகளா? அண்ணாமலை சங்கிகளை வேணும்னா கூமுட்டையாக்கலாம், அந்த பொறுப்பெல்லாம் நம்ம கிட்ட வேகாது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுதுங்கிறதுக்கு உண்டான அபாய மணியை தமிழ்நாடு இன்னைக்கு அடிச்சு விட்டுருக்குது. அது தென்னிந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களின் காதுகளிலும் வலுவா விழுந்தும் இருக்குது. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. தேவையான நடவடிக்கைகளை எடுத்து தமிழ்நாடு உட்பட தென்னிந்தியாவுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை அவங்க எல்லாம் காப்பாற்றுவாங்கன்னு நம்புவான். ரைட், இப்போ நொன்னங்கதைக்கு வர்றேன். அதாவது இந்த விஜயலட்சுமி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே, ரொம்ப ஆரம்பத்திலிருந்தே அண்ணன் ஒரு மாதிரி தம்பிகளாலேயே தங்கச்சிகளாலேயே கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில தான் இருந்தாரு.
என்னைக்காவது எந்த தம்பியாவது அந்த அம்மா நொன்னனுக்கு எதிராக வீடியோ போடும்போது அங்கே போய் அந்த அம்மாவுக்கு சாபம் விட்டு நீங்கள் யாராவது பார்த்துருக்கிறீங்களா? ஏம்மா, சத்தியத்தின் மகனான எங்கள் அண்ணன் மேலே ஒழுக்கத்தை ஒட்டுமொத்த குத்தகைக்கு எடுத்திருக்கிற எங்கள் அண்ணன் மேலே இப்படி அநியாயத்துக்கு அவதூறு பரப்புறியா, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, நாசமாக போயிடுவ, உன் குடும்பமே விளங்காமல் போயிடும், உன் கை காலெல்லாம் விளங்காமல் போயிரும்னு சாபம் விட்டு நீங்கள் யாராவது பார்த்துருக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. இப்போ நொன்னம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற அன்னைக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அழிச்சாட்டியம் பண்ணிச்சுல்ல அந்த அம்மா வித்யா வீரப்பன், அந்த அம்மாவே இதுக்கு முன்னாடியே நேரடியா அந்த அம்மா விஜயலட்சுமியை எதிர்த்து பேசியோ அதுக்கு சாபம் விட்டோ இல்லை மண்ணவாரி தூத்தியோ ஏதாவது சாபம் கொடுத்து நீங்க பாத்தீங்களா? அநியாயத்துக்கு எங்க அண்ணன் மேல இப்படி பழி போடுறியா, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, உன் குடும்பமெல்லாம் விளங்குமா அப்படின்னு எந்த தங்கச்சியாவது என்னைக்காவது பேசி கேட்டிருக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அவங்கெல்லாம் படு கிளியரா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கம்முனே தான் இருந்தாங்க. அண்ணன் தான் ஒரு மாதிரி தன்னந்தனியா மல்லு கட்டிக்கிட்டு கிடந்தாரு. என் குடும்பத்தையே இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா? எனக்கு பொண்டாட்டி இருக்குது, எங்கள் அம்மா மனசு என்ன பாடுபடும்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சு பார்த்தீங்களா? என் மாமன் ஸ்கூலுக்கு போகும்போது அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி கேள்வி கேட்பாங்க, அவன் அதை எப்படி எதிர்கொள்வான்னு ஏதாவது யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் பண்ணுறது அநியாயம்னு உங்களுக்கே தோணலையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசி அவரே ஒரு மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணி தன்னை தகவமைச்சிக்க முயற்சி பண்ணினாரே தவிர தம்பிகள் சுத்தமாக அந்த விஷயத்துல சப்போர்ட்டே பண்ண கிடையாது. இன்ஃபேக்ட் தங்கச்சிகளும் அப்படித்தான். இதன் உச்சமா நேற்று ஒரு மேட்ரு நடந்திருக்குது. அதாவது சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஸ்டே ஆர்டர் வந்ததுக்கு அப்புறமா கட்டம் கடைசியா நான் வெளியிடுற வீடியோ இதுதான் சொல்லி நடிகை விஜயலட்சுமி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறை என்னை கைவிட்டுருச்சு, சீமானோட மல்லு கட்டுறதுக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வக்கீல் வச்சு வாதாடுறதுக்கெல்லாம் என்கிட்ட வசதி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்நேரத்துக்கு ஏகப்பட்ட பேர் சீமான் விஜயலட்சுமிக்கு 10 கோடி ரூபாயை கொடுத்து செட்டில் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த அவச்சொல்லையும் சேர்த்து நான் சுமக்கணும். சரி, என்னமோ நடந்தது நடந்து போச்சு, எனக்கு நியாயம் கிடைக்க போறது இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இனிமே சீமானோட நான் போராட போறதில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு கூடுதலாக ஒரு தகவலை சொல்லுது. மீடியாக்காரங்க நீங்கெல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சிருக்கும். எனிவே எனக்கு ஆதரவளித்த நல்ல உள்ளங்கள் அத்தனை பேர்த்துக்கும் நன்றிங்கிற மாதிரி அந்த அம்மா அந்த வீடியோவை முடிக்குது. அந்த அம்மா சொல்ல வர்றதை நாம இப்படி சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். அதாவது பேச்சுவார்த்தையில் தற்காலிகமாவது ஒரு உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது, காம்பன்சேஷன்ங்கிறது தான் கணிசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். இப்போ இந்த அம்மா இந்த மாதிரி ஒரு வீடியோவை போட்ட உடனே அந்த பக்கம் நொன்ன மேலே உண்மையிலேயே பாசம் பற்று ஈரம் வெங்காயம் எல்லாம் இருக்கிற தம்பிகளாக இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? நேராக அந்த அம்மாவை கழுவி ஊற்றிருக்கணும். ஏம்மா, நீ பண்ணுன அநியாயத்துக்கு இப்போ தண்டனை கிடைச்சிருக்குது, நீ அண்ணன் மேலே தேவையில்லாமல் அவதூறு பரப்ப பார்த்தா அது தோத்து போயிருச்சு, நீ அவமானப்பட்டு நிற்கிற, எங்கள் அண்ணன் சத்தியத்தின் மகனா ஜெயிச்சு நிற்கிறாப்புல, இதில் என்னம்மா பிரச்சனை வந்ததுன்னு அந்த அம்மா மேலே பாஞ்சிருக்கணும். அதை விட்டுவிட்டு கூமிட்ட தம்பிகள்லாம் என்ன பண்ணுறானுங்கன்னா, நேற்று தம்பிகள் போட்ட வீடியோக்களை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்னங்கிறானுங்கன்னா, இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அந்த பக்கம் திமுகவை திட்டுறானுங்க. அதாவது அவனுங்க சொல்றதுடைய சாராம்சம் என்னன்னா, ஏமா நாங்கள் தான் முதல்லயே படித்து படித்து சொன்னோம்லம்மா, திமுகவை நம்பாத, திமுகவுக்கு உனக்கு நீதி வாங்கி கொடுக்கணுங்கிற நோக்கமெல்லாம் கிடையாது, அவங்க அரசியல் லாபத்துக்காக உன்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்கள நம்பி போனீங்கன்னா கட்டங்கடைசியாக இதுதான் நடக்கும்னு நாங்கள் சொன்னோம்ல, திமுகவுக்கு உனக்கு நீதி வாங்கி தர்றது நோக்கமாக இருந்திருந்தா சுப்ரீம் கோர்ட்டில் லாயர் வச்சு அவங்க வாதாடி இருக்கணும்ல, ஏன் செய்யல? ஏன்னா அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. உன்னை யூஸ் பண்ணி அண்ணனை அவமானப்படுத்த முயற்சி பண்ணாங்க, அதில் அவங்க ஓரளவுக்கு ஜெயிச்சிட்டாங்க, அதனால உன்னை அத்து விட்டாங்க. ஏமா இப்படி ஏமாந்து ஏமாந்து போற அப்படின்னு அந்த அம்மா மேலே அன்பு பாசம் கரிசனத்தை எல்லாம் கொட்டுறானுங்க. அந்த பக்கம் நொன்ன அந்த அம்மாவை பாலியல் தொழிலாளிங்கிறாப்புல. இவனுங்கெல்லாம் மரியாதைக்குரிய விஜயலட்சுமி அவர்களே, மாண்புமிகு விஜயலட்சுமி அவர்களேன்னு மானாவரியா மரியாதையை அள்ளி கொட்டுறானுங்க. என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவங்க பேசின அந்த பேச்சையெல்லாம் கேட்கும்போது சிரிப்பு தான் வந்தது. ஏன்டா தற்குறி முண்டங்களா, நீங்க புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறீங்களா? திமுக அந்த அம்மாவுக்கு நீதி வாங்கி தரலன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க நொன்ன ஒரு மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கின்னு நீங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகுதே, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறீங்களா, என்னடா கூப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக இதை நம்ம அவங்கள்ட்ட கேட்டோம்னு வச்சுங்க, அவனுங்கெல்லாம் தெளிவாக சொல்லுவானுங்க, எங்களுக்கு திமுகவை அவமானப்படுத்தினா, திமுகவை கேவலப்படுத்தினா, அதுக்காக எங்கள் அண்ணன் நார்னா நாறிட்டு போகட்டும், எங்கள் அண்ணனை கேவலப்படுத்தினாதான் திமுக அசிங்கப்படும்னா அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு திமுக அழியணும், திமுக இருக்கக்கூடாது, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவானுங்கன்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறேன், அதுதான் உண்மையும். ஏன்னா ஆல்ரெடி பாதி தம்பிகள் அந்த பக்கம் அண்ணாமலை மேலே ஒரு மாதிரி அன்பொழுக ஆசையோட தான் இருக்கிறானுங்க. அதே திமுகவை வீழ்த்துறது, நம்ம அண்ணன் நாளைக்கு ஆட்சிக்கு வர்றது, இதெல்லாம் வேலைக்காகாத வெட்டி பேச்சு. அது சும்மா நம்ம அண்ணன் ஒரு வெட்டி முண்டா வேணா போன தண்டம், அவரால் எல்லாம் முடியாது. திமுகவை வீழ்த்தணும்னா பிஜேபி, அண்ணாமலை, அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் அதிகாரம், பணபலம், இதையெல்லாம் வச்சு தான் வீழ்த்த முடியும். அதனால நாம அண்ணாமலையை ஆதரிக்கலாம்னு பல தம்பிகள் அதுக்கு தயாராயிட்டானுங்க. இப்போ விஜயும் கணிசமான சீமான் தம்பிகளை ஆல்ரெடி இழுத்துட்டாரு. நாளைக்கே திமுகவை அவர் இன்னும் ஆக்ரோஷமா எதிர்த்தாருன்னா ஆட்டோமேட்டிக்கா தம்பிகள்லாம் அங்கேயும் போயிடுவானுங்க. ஆக்சுவலா திமுக தோற்கடிக்கப்படணும், அதுக்காக அண்ணனை தியாகம் பண்ணணும், அண்ணனை ஒழிச்சு கட்டணும்னா அதுக்கு தம்பிகள் தயாராக தான் இருக்கிறானுங்க. இன்ஃபேக்ட் சீமானை ஒழிச்சு கட்டினாதான் அந்த பக்கம் திமுக தோக்கும்னா நொன்னனை போட்டு பொழந்து எடுக்க போற மொத குரூப்பு நாம் தமிழர் தம்பிகள் குரூப்பு தான். அவங்க அதில் அவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த விஜயலட்சுமி விஷயத்தில் அவங்க பண்ணின அந்த பிஹேவுங்கிறது நமக்கு காட்டுறது அதைத்தான். அவங்க மண்டையில் நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலேயும் திமுக வெறுப்பு தான் ஊறி கிடக்குது. நொன்ன மேலையெல்லாம் ஒரு பாச புன்னகையும் கிடையாது. ஏதோ திமுக ஏற்று நொன்னம் பேசுகிறாரு, அதனால அதனால அவரை ஆதரிச்சுக்கிட்டு திரியிறாங்க. இந்த நிலைமையை உருவாக்குனதே நொண்ணம் தான். ஒரு கொள்கை, கோட்பாடு, ஒரு செயல் திட்டம், ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு அறிவுபூர்வமான ஐடியா எதுவுமே இல்லாமல் வெறுப்பு, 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 குருட்டுத்தனமான வெறுப்பை மட்டுமே நொண்ணன் தன்னோட தம்பிகளுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தா அது கடைசியில் இங்கே தான் வந்து நிற்கும். இப்போ நொண்ணனுக்கே ஆப்போசிட்டாக வந்து நிற்குது. அவனுங்க மண்டையில் வேற எதுவும் கிடையாது, கட்டஞ்செடுத்த திமுக வெறுப்பு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு அண்ணனை பலி கொடுக்கணும்னாலும் அதுக்கு அவனுங்க தயாராக தான் இருக்கிறானுங்க. நே பார்த்துனே பக்கத்தில் போயிடாதீங்க தம்பிகள்கிட்ட. இன்னைக்கு ரேஞ்சுக்கு ஏதாவது தப்பி தவறி திமுகவுக்கு ஆதரவாக ஒரு வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வந்தாலும் சோழி முடிஞ்சு எதை பிடிச்சி கடிப்பானுங்கன்னு யாருக்கும் தெரியாது. பார்த்து பத்திரமா இருந்துக்குங்க. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.